Hi friends, உங்களை யாவரும் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.
Amen, amen,
ஒரு நாளும் உங்களை திக்கற்றவராய் அவர் விடவே மாட்டார்.
amen.
ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு எப்படி கவனிச்சு காரியங்களை செய்கிறாரோ அதை காட்டிலும் அதிகமாக உங்க மேலாக கரிசனையாய் இருந்து உங்களுடைய காரியங்களை கர்த்தர் நிச்சயமாய் செய்வார்.
Hallelujah. Yes. Amen. நன்றி தகப்பனே.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
சொல்லுங்க, கர்த்தர் என்னை கைவிட மாட்டார்.
கர்த்தர் என்னை கைவிட மாட்டார்.
தைரியமா இருங்க, உங்களை கர்த்தர் கைவிடவே மாட்டார்.
எஸ், மாட்டார்.
எப்பொழுதும் கேட்கிற உதவியின்படி இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. நீங்க பெற்ற இந்த ஆசீர்வாதம் அவர்களுக்கும் கொண்டு போய் கிடைக்கும்படியாக நீங்க செய்வீங்களா?
எஸ். ஆமென்,
மீடியா மிஷினரியாக இருங்கள். ஆமென். Now let's go to the word of God.
amen. பிரியமானவர்களே, இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போற வார்த்தை என்னன்னா, உங்க வாழ்க்கையில கர்த்தர் மறுபடியும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க போகிறார்.
Thank you, Jesus.
Second chance. God is going to give you a second chance. ஒருவேளை நீங்க முதல் காரியத்துல உங்களுடைய நன்மையை இழந்து போயிருக்கலாம். முதல்ல ஒருவேளை ஆவிக்குரிய காலங்களை நிதானிக்க தெரியாம நீங்க கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த நன்மையை நீங்க இழந்து போயிருக்கலாம். பிரியமானவர்களே, இன்னைக்கு இந்த ஃபெய்த் கிளினிக் மூலமாக கர்த்தர் உங்களோடு கூட தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார். மகனே, மகளே, உனக்கு இன்றைக்கு நான் ஒரு செகண்ட் சான்ஸ கொடுக்க போறேன்.
Thank you, Jesus.
கர்த்தர் உங்களுக்காக இரண்டாவதாக ஒரு புதிய கதவுகளை கர்த்தர் திறக்க போகிறார். ஒருவேளை அது உங்க பிசினஸ்லயா இருக்கலாம், உங்க குடும்பத்திலேயா இருக்கலாம், இல்ல உங்க பிள்ளைக வாழ்க்கையில இருக்கலாம்.
Amen.
பிரியமானவர்களே, கர்த்தர் இன்னைக்கு ஒரு இரண்டாம் வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆமென்.
Amen.
சொல்லுங்க, அப்பா, இந்த இரண்டாவது வாய்ப்பை நான் மிஸ் பண்ணாம இருக்க எனக்கு உதவி செய்யுங்க.
அப்பா, இந்த இரண்டாவது வாய்ப்பை நான் மிஸ் பண்ணாம இருக்க எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே.
ஆமா, கேட்கிற ஒவ்வொரு பேர்த்துக்கும் நான் சொல்றேங்க, கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த இரண்டாம் வாய்ப்பு முதல் வாய்ப்பை காட்டிலும் உங்களை பயங்கரமாய் உயர்த்த போகிறது, பயங்கரமாய் உங்களை வாழ வைக்க போகிறது, பயங்கரமா உங்க பிசினஸ் செழிக்க வைக்க போகிறது.
Thank you, Jesus. Amen. Amen. Amen.
ஹல்லேலூயா. சொல்லுங்க, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார்.
கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார்.
வேதாகமத்துல எசேக்கியேல் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்துல வேதம் சொல்லுகிறது பாஸ்டர், திரும்பவும் கர்த்தர் இஸ்ரவேலின் கொம்பை முளைக்க பண்ணி.
Thank you, Holy Spirit.
ஆமா, முதல்ல அவங்க இழந்து போனாங்க, கர்த்தர் முளைக்க பண்ணினாரு, உயர்வை கொடுத்தாரு, கானான் தேசங்களை கொடுத்தாரு. ஆனா அவங்க செய்த பாவத்து நிமித்தமாக, நிதானிக்க தெரியாத ஒரு சூழ்நிலை நிமித்தமாக தனக்கு கொடுத்த அத்தனை அவர்கள் இழந்தாலும் சிறைபிடிக்கப்பட்டு போனாலும் வேதம் சொல்லுகிறது பாஸ்டர், திரும்பவும் அவருடைய கொம்பை கர்த்தர் முளைக்க பண்ணி அவர்களுக்கு தாராளமாய் பேசுகிற வாயை கர்த்தர் கொடுத்து, நானே கர்த்தர் என்று அறிந்து கொள்ளும்படி கர்த்தர் திரும்பவும் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தாரு.
Amen. Hallelujah.
இந்த காலை வேளையில உங்க வாழ்க்கையில கர்த்தர் தான் உங்களுடைய தெய்வம் என்பதை காண்பிப்பதற்காக கர்த்தர் இரண்டாவதாக உங்க கொம்பை முதலாவது முளைக்க பண்ண போகிறார்.
Amen. Amen.
எங்கெல்லாம் வெக்கப்பட்டீங்களோ, எங்கெல்லாம் தலை குனிந்தீங்களோ, அதே இடத்துல உங்களை எப்படி தெரியுமாங்க கொண்டு போவாரு. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் திரும்பவும் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும் பொழுது வெக்கப்பட்ட தேசத்துல கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் உங்களை கொண்டு போவார்.
Amen. இயேசுவின் நாமத்தில்.
முதல் கொடுத்த சான்ஸ்ல நீங்க வெக்கப்பட்டு வெளியே வந்திருக்கலாம், பிசாசு உங்களை வெக்கப்படுத்தி இருக்கலாம், உங்க கம்பெனியில வெக்கப்படுத்தி இருக்கலாம், உங்க குடும்பத்துல நீங்க செய்யற வேலையில எல்லா காரியத்திலையும் தோல்வியை கொடுத்து அவன் உங்களை வெக்கப்படுத்தி இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றார், மகனே, இந்த காலை வேளையில உனக்கு உன்னோட கொம்பை நான் திரும்பவும் முளைக்க பண்ண போகிறேன்.
Amen.
திரும்ப முளைக்க பண்ணும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அது வரைக்கும் ஜனங்க உன்னை பார்த்து தாராளமாய் பேசியிருக்கலாம். ஆனா when God gives you a second chance, கர்த்தர் திரும்ப இரண்டாவது வாய்ப்பை உனக்கு கொடுக்கும் பொழுது அவர் உனக்கு ஒரு வாயை கொடுப்பாரு.
Amen.
நீங்க பேச ஆரம்பிப்பீங்க.
Yes.
உங்களை பார்த்து பேசின நாவுகளை எல்லாம் கர்த்தர் அடைக்க போகிறார்.
Hallelujah.
சொல்லுங்க, தாராளமாய் பேசுகிற நாவு எனக்கு உண்டாயிருக்கிறது.
தாராளமாய் பேசுகிற நாவு எனக்கு உண்டாயிருக்கிறது.
கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறாரு பிரியமானவர்களே. இரண்டாவதாக பேதுருவுடைய வாழ்க்கையில கர்த்தர் செகண்ட் சான்ஸ் கொடுத்தாரு. கொடுத்த ஃபர்ஸ்ட் சான்ஸ பேதுரு எப்படி மிஸ் பண்ணார்னா, மறுதளித்து மிஸ் பண்ணினாரு. யாருன்னே தெரியாது, ஆண்டவரை பிடிச்சிட்டு போறாங்க, இவரை உனக்கு தெரியுமா, நீ இவரோடு கூட தானே இருந்தேன்னு சுற்றி இருக்கவங்க கேட்கும் பொழுது பேதுரு சொல்லுவாரு, எனக்கு இவர் யாருன்னே தெரியாதுன்னு முதல் முறை சொல்லுவாரு. இரண்டாவது, இப்படி ஒரு மனுஷனை நான் பார்த்ததே இல்லைங்குவாரு. மூன்றாவது, சபிக்க ஆரம்பிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. பாத்தீங்களா? ஆனாலும் கர்த்தர் என்ன பண்ணினாரு தெரியுமாங்க? அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்து திரும்ப வந்த பொழுது கர்த்தர் சந்திச்ச முதல் நபர் பேதுரு. பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு,
இன்னொன்னு கேட்கிறார், பேதுரு எப்படி இருக்கிறாரு, பேதுரு எங்க இருக்கிறாருன்னு கேட்கிறாரு.
எஸ், ஆமென். பேதுருவை விசாரிக்கிறார். ஏன் தெரியுமாங்க?
ம்.
உங்க மேல வச்சிருக்கிற அழைப்பை நீங்க மறந்தாலும் கர்த்தர் மறக்க மாட்டாரு.
ஆமென்.
உங்க மேல கர்த்தர் பேசின தீர்க்க தரிசன வார்த்தைகளை நீங்க மறந்தாலும் கர்த்தர் மறக்க மாட்டாரு. இன்னைக்கு நீங்க சிஸ்டர் எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனி என் குடும்பத்துல கர்த்தர் கொடுத்த வார்த்தை நிறைவேறவே இல்லை, என் பிள்ளைங்க வாழ்க்கையில நிறைவேறல, என் பொருளாதாரத்தை குறிச்சு குறிச்சு கொடுத்த வார்த்தை நிறைவேறல நீங்க சொல்லலாம்.
ஆமென்.
பிரியமான சகோதரிகளை, கர்த்தர் இந்த காலை வேளையில சொல்றாரு, மகளே, நீ மறக்கலாம், ஆனா நான் மறக்கல, உன் மேல வச்சிருக்கிற அழைப்பை நான் மறக்கவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென். Thank you, Jesus.
ஆமென். பேதுருக்கு கர்த்தர் கொடுத்த அழைப்பு என்னன்னா, மத்தேயு பதினாறாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அவைகளை மேற்கொள்வதில்லை. இது பேதுருக்கு மேல பேசப்பட்ட வார்த்தை. பாருங்க, பேதுரு மறந்துட்டாரு, ஆனா கர்த்தர் மறக்கல. திரும்ப வந்து சபைய கர்த்தர் பேதுரு கையில தான் கொடுத்தாரு.
பவுல் இருக்கும்போது பேதுரு தான் கொடுத்தார்.
ஆமென். பேதுருவை கர்த்தர் பாஸ்டராய் மாற்றினார். அநேக சபைகளுக்கு தலைவனாய் மாற்றி பேதுருவை தலை நிமிர செய்தார். இந்த காலை வேளையில சொல்றங்க, பிசாசு உங்களை எதுல அடித்து உட்கார வைத்திருக்கிறானோ, இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை அதுல உயர்த்த போகிறார்.
ஆமென்.
நீங்க திரும்ப எழும்புவீங்க.
ஹல்லேலூயா.
திரும்ப கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த வாய்ப்பை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க.
ஆமென். எஸ்.
எப்படி சிஸ்டர் இந்த வாய்ப்பை நான் தெரிஞ்சு கொள்ளலாம்? கர்த்தர் என்னுடைய என்னுடைய காலங்கள் திரும்ப ஆரம்பித்து விட்டது.
ஆசீர்வாதத்தின் நாட்கள் திரும்ப ஆரம்பித்து விட்டதுன்றதை எப்படி தெரிந்து கொள்ளலாம்னா, ஃபர்ஸ்ட் கர்த்தர் இந்த மாதிரி ஃபெய்த் கிளினிக்ல உங்களோடு பேசுவார். ஆமென். என்னைக்குமே கர்த்தர் வார்த்தையை வச்சுதான் உறுதிப்படுத்துவார். சோ இந்த காலை வேளையில நீங்க தற்செயலா இணையில கர்த்தர் இணைய வச்சிருக்காரு.
ஆமென்.
ஏன் தெரியுமா? உங்க சீசன்ஸை கர்த்தர் திரும்ப ஆரம்பித்து விட்டார் என்பதை காண்பிப்பதற்காக, ப்ரூவ் பண்ணுவதற்காக கர்த்தர் உங்களை இணைய வைத்திருக்கிறார்.
ஆமென்.
ஆமென். சொல்லுங்க, திரும்ப என் காலம் ஆரம்பித்து விட்டது.
திரும்பவும் என் காலம் ஆரம்பித்து விட்டது.
Again my seasons are started.
Again my seasons has been started.
Amen, amen. இந்த அழைப்பு இருந்தனாலதான் பிசாசு பேதுருவை சூஸ் பண்ணனா.
Amen.
ஒரு உங்க மேல கர்த்தர் வச்சிருக்கிற அழைப்பு பெருசுங்க. அதனாலதான் பிசாசு உங்களுக்கு ஒரு வியாதியை கொடுத்து உங்களை உட்கார வைக்கலாம்னு சூஸ் பண்ணிருக்கிறான். கடனை கொடுத்து உங்களை உட்கார வைக்கலாம்னு அவன் சூஸ் பண்ணிருக்கிறான். உன் குடும்பத்துல உங்களை அவமானப்படுத்தி உட்கார வைக்கலாம்னு அவன் சூஸ் பண்ணிருக்கிறான். ஆனா கவலைப்படாதீங்க, யோவான்ல கர்த்தர் சொல்றாரு, நீ என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன்.
Amen.
எதற்கு தெரிந்து கொண்டிருக்கிறார்னா, நீங்கள் கனி கொடுக்கும்படியாக, அநேகருக்கு சாட்சிகளாய் இருக்கும்படியாக கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறபடியினால் உங்க மேல கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த செகண்ட் சான்ஸ் மிஸ் ஆகவே மிஸ் ஆகாது.
Barabala, barabala, shabalaba. Amen. முடியாது.
ஆமென்.
Amen.
சொல்லுங்க, I will not miss this second chance.
I will not miss this second chance.
ஆமா, பிசாசுக்கு ஒரு சவாலை கொடுக்கலாமா? எல்லாரும் என்னோட சேர்ந்து சொல்லுங்க, பிசாசே, இந்த கர்த்தர் கொடுத்த இந்த இரண்டாவது வாய்ப்புல
பிசாசே, கர்த்தர் கொடுத்த இந்த இரண்டாவது வாய்ப்பை நீ என்னை ஏமாற்ற முடியாது.
நீ என்னை ஏமாத்த முடியாது. கர்த்தர் என்னோடு இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கிறாரு.
கர்த்தர் இன்றைக்கு என்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.
இரண்டாவதாக யோனாவுடைய வாழ்க்கையில கர்த்தர் செகண்ட் சான்ஸ் கொடுத்தாரு பாஸ்டர். ஃபர்ஸ்ட் காரியம் என்ன சொல்றாரு? நினிவேக்கு போ அப்படின்றாரு. ஆனா பர்பஸாவே யோனா என்ன பண்றாரு? தர்சீசுக்கு போ, ஐ மீன் ஆமா தர்சீசுக்கு போகிறாரு. தர்சீசுக்கு போகும் பொழுது நேத்துக்கு பாஸ்டர் சொன்னாரு, யோனா கையில பணம் இருந்தது, தர்சீசுக்கு போகும் பொழுது போட் இருந்துச்சு. இது எல்லாம் இருந்தனால கர்த்தர் தான் என்னை வந்து தர்சீசுக்கு போக வைக்கிறாரு நம்ம நினைச்சிடக்கூடாது. எல்லா கைகளில இருந்தாலும் உங்க அழைப்பு என்ன தெரியுமாங்க? நீங்க நினிவேக்கு போகணும்.
ஆமென்.
ஒரு வேளை பிரியமானவர்களே, நீங்க ஒரு வேலையில பெரிய உத்தியோகத்துல பெரிய சம்பளத்துல அமர்ந்திருக்கலாம், எஸ் எல்லாமே இருக்கலாம். ஆனா உங்க அழைப்பு என்ன தெரியுமாங்க? கர்த்தர் உனக்கு கொடுத்த சொந்த பிசினஸ் தான் உங்களுடைய அழைப்பு.
ஆமென்.
எங்க இருந்தாலும் கர்த்தர் உங்களை திரும்ப நினிவேவுக்கு கொண்டு வருவார். சொல்லுங்க, நான் திரும்ப நினிவேக்கு வருவேன், நான் திரும்ப நினிவேக்கு போவேன்.
ஆமென். நான் திரும்ப நினிவேக்கு வருவேன். நான் திரும்ப நினிவேக்கு போவேன்.
என்ன நடந்தது தெரியுமாங்க? திரும்ப கர்த்தர் யோனாவை கொண்டு வர்றதுக்காக ஒரு ஒரு மீனை கர்த்தர் அனுப்புறாரு. அந்த மீன் என்ன பண்ணுச்சுன்னா யோனாவை விழுங்கினது என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, சில இடத்துல சிங்கம் தானியேலை விழுங்காதபடிக்கு காத்த தேவன், ஆனா இந்த இடத்துல விழுங்கும்படிக்கு கர்த்தர் பர்மிஷன் கொடுத்தாரு. சில நேரத்துல உங்களை விழுங்குற மாதிரி சூழ்நிலைகள் வரும் பொழுது ஏன் ஆண்டவரேன்னு கேட்காதீங்க. ஆண்டவரே உம்முடைய சித்தம் என் வாழ்க்கையில நிறைவேறட்டும்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஏன்னா ஒருவேளை அந்த மீன் தான், அந்த பிரச்சனை தான் உங்களை திரும்ப உங்களுடைய டெஸ்டினிக்கு, உங்களுடைய நோக்கத்துக்கு கொண்டு போகிற ஒரு வாய்க்காலா இருக்கலாம்.
Amen.
ஆமென். சோ பிரியமான இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்றார், மகனே நீ யோனாவா இருக்கலாம், என் பேச்ச மீறி நீ வேற இடத்துக்கு ஓடி இருக்கலாம், நீ எங்கேயோ போய் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம், கவலையே படாதீங்க, கர்த்தர் திரும்ப உன்னை நினிவேக்கு கொண்டு வருவார். ஏன் தெரியுமாங்க?
Hallelujah.
உங்களை வச்சுதான் நினிவேவை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று, ரட்சிப்புக்குள்ள கொண்டு வர வேண்டும் என்று கர்த்தர் திட்டமிட்டிருக்கிறார். சோ இந்த காலை வேளையில சொல்றேன், உன்னை வைத்துதான் உன் குடும்பத்தை கர்த்தர் ரட்சிப்புக்குள்ள கொண்டு வர போகிறார்.
Amen. Amen.
நீங்க எங்க வேணாலும் போயிருக்கலாம், கர்த்தர் விட மாட்டார்.
Yes.
ஆமென். திரும்ப கமெண்ட் பண்ணலாமா? Second chance in my life.
Second chance in my life.
I will not miss the second chance.
இந்த இரண்டாவது வாய்ப்பை நான் நழுவ விட மாட்டேன்.
ஆமென், ஆமென். மூன்றாவதாக பாஸ்டர் தாவீது. தாவீது வேதம் சொல்லுகிறது ஆண்டவருக்கு ரொம்ப பிடித்த ஒரு மனிதனா. ஆனா ஒரு கட்டம் வரும்போது தாவீது கர்த்தருக்கு விரோதமான காரியத்தை செய்கிறார். ஒருவேளை சில பாவங்களின் நிமித்தமாக நீங்க கர்த்தர் கொடுத்த வாய்ப்புகளை இழந்து போயிருக்கலாம். சில துரோகங்களின் நிமித்தமாக கர்த்தர் செய்யாதேன்னு சொல்லி மீறி செஞ்சு நீங்க என்ன பண்ணிருக்கலாம்னா கர்த்தர் திறந்த கதவுகள் எல்லாம் நீங்களே சாத்தி இருக்கலாம். ஆனா இந்த காலை வேளையில மகனே மகளே, கர்த்தர் திட்டமும் தெளிவுமாய் உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். மகனே, உனக்கு ஒரு செகண்ட் சான்ஸ் நான் கொடுக்க விரும்புறேன்ப்பா.
ஆமென்.
நீ திரும்ப என்கிட்ட வருவியா? நீ திரும்ப ஓடி வருவியா?
எஸ்.
அந்த கெட்ட குமாரனை போல, இளைய குமாரனை போல திரும்ப அப்பா கிட்ட போனா நான் நல்லாயிருவேன்ற ஒரு எண்ணத்தோட திரும்ப என்கிட்ட வரையான்னு கர்த்தர் இந்த ஃபெய்த் கிளினிக் மூலமாக உங்களிடத்தில் அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
ஆமா.
எல்லாரும் சொல்லுங்க, அப்பா நான் திரும்ப உங்ககிட்ட வரேன்பா.
அப்பா நான் திரும்ப உம்மட்ட வரேன்.
சத்தமா சொல்லுங்க, எங்க இருந்தாலும் வெக்கப்படாதீங்க. சொல்லுங்க, அப்பா நான் திரும்ப உங்ககிட்டயே நான் வந்துடுறேன்.
அப்பா நான் திரும்ப உம்மகிட்டயே நான் வந்துடுறேன்.
ஆமாங்க, நீங்க அப்பா கிட்ட திரும்ப ஓடி வந்துட்டீங்கன்னா உங்க பாவத்தை பாக்காதீங்க. ஐயோ பிசாசு உங்களை குற்றப்படுத்தி உட்கார வைக்கிறானா, உடைச்சிட்டு வெளியே வாங்க.
Yes.
கர்த்தர் உன்னை மன்னிக்க இரண்டாவது வாய்ப்பை உனக்கு கொடுக்க கர்த்தர் இரு கரம் விரித்தவராய் அவர் காத்து கொண்டிருக்கிறார்.
Amen.
ஆமென்.
Thank you, Holy Spirit.
பிசாசு சொல்ற பொய்யை நம்பி ஓடாதீங்க. கர்த்தர் உன்னை மன்னிக்க மாட்டாரு, கர்த்தர் உன்னை அடிக்க போறாரு, கர்த்தர் இனிமே தான் ராஜ்யத்துக்குள்ள உன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டாருன்னு சொல்ற பொய்யை ஏத்துக்காதீங்க. கர்த்தர் இரு கரம் விரித்தவராய் உனக்காக காத்து கொண்டிருக்கிறார்.
Hallelujah.
தாவீதுடைய வாழ்க்கையில அவன் பாவம் செய்து அழுது அவன் அவன் பெற்ற அந்த பிள்ளை மரித்த நிலைமையில காணப்படும் பொழுது நாத்தான்வேல் திரும்ப வந்து ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறாரு. தாவீது மனம் திரும்ப ஆரம்பிக்கிறார். இன்னைக்கு நான் சொல்றேன், மன வருத்தப்பட்டு உட்காராதீங்க.
Yes.
ஐயோ இப்படி பண்ணிட்டனே, இப்படி ஆயிருச்சே, நான் என்ன பண்ணுவேன், நான் எப்படி என் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நான் கொண்டு போவேன். பிரியமானவர்களே, மனம் திரும்ப ஆரம்பிங்க. கர்த்தர் கிட்ட போனா எனக்கு ஒரு புதிய வாழ்வை கொடுப்பாரு. கர்த்தர் கிட்ட போனா என்னுடைய பாவங்களை மன்னித்து திரும்ப எனக்கு ஒரு சான்ஸ கொடுப்பாருன்ற ஒரு முடிவோட கர்த்தர் கிட்ட ஓடி வாங்க.
Amen.
பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது கர்த்தர் உனக்காக காத்து கொண்டிருக்கிறார்.
Amen.
கர்த்தர் உனக்காக, he is waiting for you.
Hallelujah.
கர்த்தர் உனக்காக எதுக்கு காத்து கொண்டிருக்கிறார் தெரியுமாங்க?
Amen.
நீ எப்படியும் வருவீங்க, உங்களுக்காக ஒரு விருந்த ஏற்படுத்த வேண்டும் என்று கர்த்தர் காத்து கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
கெட்ட குமாரன், இளைய குமாரன் திரும்ப வந்த பொழுது கர்த்தர் என்ன தெரியுமாங்க செஞ்சாரு? டிரஸ், செருப்பு, மோதிரம் இதெல்லாம் ஓகே. வேதம் சொல்லுகிறது அந்த பட்டணத்துக்கே அவர் விருந்து பண்ணினாரா. நீங்க திரும்பி வந்தீங்கன்னா, திரும்ப நீங்க ஆண்டவர்கிட்ட இன்னைக்கு உங்களை ஒப்பு கொடுத்தீங்கன்னா, திரும்ப ஆண்டவரே நான் என்ன சரண்டர் பண்ணேன்ற அந்த ஒரு வார்த்தையை சொன்னீங்கன்னா ஆண்டவர் உனக்காக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். உன் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவார்.
ஆமென்.
உன் பாத்திரத்தை திரும்ப வழிந்து நிரம்ப செய்வார் கர்த்தர். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, என் பாத்திரம் திரும்ப நிரம்ப போகிறது,
என்னுடைய பாத்திரம் திரும்பவும் நிரம்ப போகிறது.
என் அபிஷேகம் திரும்ப எனக்கு வரப்போகிறது, என் கை விட்டு போன என்னுடைய பிசினஸ் திரும்ப என் கரத்துல வரப்போகிறது,
என்னோட அபிஷேகம் திரும்பவும் எனக்கு வரப்போகிறது. கைவிட்டு போன பிசினஸ் திரும்பவும் வரப்போகிறது.
என் கை விட்டு போன நல்ல பெயரை கர்த்தர் திரும்ப கொடுக்க போகிறார்,
கைவிட்டு போன நல்ல பேரை கதை திரும்ப தர போகிறார்.
என் கை விட்டு போன பெரிய ஆர்டர்ஸ் திரும்ப எனக்கு வரப்போகிறது.
கைவிட்டு போன பெரிய ஆர்டர்ஸ் திரும்ப வரப்போகுது.
மிஸ் பண்ணிட்டேன்னு வருத்தப்படாதீங்க. மிஸ் பண்ணதெல்லாம் கர்த்தர் ரெட்டிப்பாய் உனக்கு திரும்ப கொடுக்க போகிறார்.
ஆமென், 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 ஆமென்.
அடுத்ததாவதாக செகண்ட் சான்ஸ் ஆண்டவர் எங்க கொடுத்தார்னா ரோமர் ஐந்தாம் அதிகாரம். ஓகே, யோனாக்கு கொடுத்தாரு சிஸ்டர், பவுலுக்கு கொடுத்தாரு சிஸ்டர், பேதுருவுக்கு கொடுத்தாரு சிஸ்டர், தாவீதுக்கு கொடுத்தாரு, எனக்கு கொடுப்பாரான்னு ஏங்கி கேக்குறீங்களா? பாருங்க, வாசிக்கிறேன் ரோமர் ஐந்தாம் அதிகாரம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் சொல்றீங்க கர்த்தர் திரும்ப வாய்ப்பு கொடுக்கிறார்?
கர்த்தர் திரும்ப வாய்ப்பு தருகிறார்.
ஆமா, வாசிக்கிறேன் ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம். நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார். சோ ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாவம் செய்த ஆண்டவரை விட்டு தூரமா போனீங்கல்ல, செகண்ட் டைம் கர்த்தர் சொல்றார், மகனே உனக்காக நான் மரிச்சிருக்கேன்.
ஆமென்.
உனக்காக கர்த்தர் மரித்து இரண்டாம் வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். உங்க மேல ஆயிரம் குற்றச்சாட்டு பிசாசு போய் ஆண்டவர் கிட்ட சொன்னாலும் ஆண்டவர் சொல்வார், என் பிள்ளைப்பா அவன், அவனை நான் மன்னிச்சு தூக்குவதற்கு நான் ஆயத்தமா இருக்கேன்னு கர்த்தர் உனக்கு இன்னைக்கு ஒரு இரண்டாம் வாய்ப்பை கொடுக்கிறார்.
ஹல்லேலூயா. ஆமென். எஸ்.
ஆமென். சோ இந்த இரண்டாம் வாய்ப்பை பிடிச்சுக்கோங்க, தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. ஆனா ஒண்ணு சொல்றேங்க, முதல் வாய்ப்பை இழந்த என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த இரண்டாம் வாய்ப்பு கர்த்தர் பகிரங்கமான அற்புதங்களை செய்வார்.
ஆமென்.
ஜனங்கள் கண் பார்க்கும்படி உன்னை உயர்த்துவார். இந்த செகண்ட் சான்ஸ்ல ஆண்டவர் என்ன பண்ணுவார் தெரியுமாங்க?
எஸ்.
எவெல்லாம் உன்னை அசிங்கமா பேசுனாங்களோ அவன் முன்னாடியே கொண்டு போய் உன்னை தலையை நிமிர செய்வார். ஆமென்.
ஆமென்.
ஏன்னா கர்த்தர் உனக்காக மரித்திருக்கிறார், கர்த்தர் உனக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார்.
எஸ்.
ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, ரத்தம் சிந்தி செகண்ட் சான்ஸ் கொடுத்திருக்கிறாரு.
ரத்தம் சிந்தி இரண்டாவது வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்.
ரத்தம் சிந்தி இரண்டாம் வாய்ப்பை கொடுத்திருக்கிறாரு.
ஆமென்.
ஆமென். இரண்டாவதாக, அடுத்ததாக பிரியமானவர்களே, முதல் உடன்படிக்கை மோசேவும் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக கொடுக்கப்பட்டது. ஆனா கொடுத்த இரண்டாம் உடன்படிக்கை ஆகிய புதிய உடன்படிக்கை உனக்கும் எனக்கும் செய்யப்பட்ட இரண்டாவது சான்ஸாய் கர்த்தர் கொடுத்தார்.
ஆமென்.
முதல் கொடுத்த வாய்ப்பை மனுஷங்க இழந்தாங்க பாஸ்டர், ஆனா இரண்டாவது கொடுத்தது நீங்க இழக்க முடியாத அளவுக்கு எபிரேயர்ல வேதம் சொல்லுகிறது, உன் இருதயத்துல கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறாரா.
ஆமென்.
சொல்லுங்க, என் இருதயத்துல கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார்.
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 ஆமாங்க, உங்க எதிர்காலத்தை இந்த இரண்டாவது சான்ஸ எதுல தெரியுமாங்க எழுதி வைத்திருக்கிறாரு? அவர் ரத்தத்துல எழுதி வச்சிருக்கிறாரு.
ஆமென்.
ஒரு வேளை பென்ல எழுதினாலும் பென்சில்ல எழுதினாலும் எரேஸ் பண்ணிடலாம் பாஸ்டர், அழித்து விடலாம். ஆனா கல்லுல, ஆமா, கல்லுல எழுதுனா கூட நியாயப்பிரமாணத்தை உடைச்ச மாதிரி உடைச்சிடலாம்.
கல்லுல எழுதுனா கூட உடைச்சிடலாம்.
ஆனா அந்த இரண்டாவது உடன்படிக்கைய உனக்கு மேல கர்த்தர் ரத்தத்துல எழுதி வைத்திருக்க பிரியமானவர்களே, இந்த செகண்ட் சான்ஸ நீங்க மிஸ் பண்ணணும்னு நினைச்சாலும் கர்த்தர் விட மாட்டார்.
மாட்டான்.
நீங்க எங்க போனாலும் கர்த்தர் உங்களை விட மாட்டார். சோ இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்கு திட்டமும் தெளிவுமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். மகனே, கர்த்தர் நான் உன்னை இரண்டாவது வாய்ப்புக்குள்ள கொண்டு வந்திருக்க, திரும்பவும் ஓடிராத, திரும்பவும் விட்டுறாத, இந்த வாய்ப்புல என்ன பிடித்துக்கோ என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர்.
ஆமென். நம்ம ஜெபிக்க போகிறோம்.
ஆமென், ஆமென்.
ஏன்னா கர்த்தர் நீங்க இழந்த நல்ல நன்மைகளை, இழந்த நல்ல நாட்களை, இழந்த நல்ல வாய்ப்புகளை, இழந்த நல்ல அபிஷேகத்தை, ஜெப வாழ்க்கையை சில பேர் இழந்திருக்கலாம், உபவாச வாழ்க்கையை சில பேர் இழந்திருக்கலாம், தேவனோட இணைந்து இருக்கிற வாழ்க்கையை இழந்திருக்கலாம், ஆத்தும ஆதாயத்தை இழந்திருக்கலாம், ஆசீர்வாதங்களை இழந்திருக்கலாம்.
Thank you Jesus. Amen. ஏசப்பா. Amen. Amen. Hallelujah. Amen. Yes.
எதை நீங்க இழந்தாலும் இன்றைக்கு கர்த்தர் திட்டமாய் உங்களுக்கு ஒரு வாக்கு பண்ணுகிறார்.
ஏசப்பா.
I am going to give you a second chance.
Second chance. Amen.
இரண்டாவதாக வாய்ப்பை நான் தரப்போகிறேன். நல்ல கரங்களை உயர்த்தி ஜெபிக்க போகிறோம்.
Amen. Amen.
இயேசுவின் நாமத்தினாலே எதை நாங்க இழந்து போனாலப்பா மறுபடியும் நீங்கள் எங்களுக்கு இரக்கம் பாராட்டி, மறுபடியும் எங்க மேலாக அன்பு வைத்து, எங்க மேலாக பாசம் வைத்து, எங்க மேலாக கோபம் வைக்காம, எங்க மேலாக அன்பு வைத்து இரண்டாவது முறையாக எங்களுக்கு மறுபடியும் வாய்ப்புகளை தருகிற நல்ல தேவனாய் இருக்கிறீர்.
Arabashada laba laba. Jesus, ஏசப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு இரண்டாவது வாய்ப்பு. Amen. Arabashada lada. Amen. நல்ல தேவனே.
மீனனை விழுங்கிட்டே என்பது அது எனக்கு ஆபத்தானது அல்ல.
எஸ்.
மீதனை விழுங்கிட்டே என்பது அது எனக்கு சாபம் அல்ல. அது நல்ல வேளை நான் விழுங்குனதுச்சு.
ஆமா. ஆமென்.
விழுங்குனனாலதான் நான் திருப்பி என் வாழ்க்கையில கர்த்தர் வைத்திருக்கிற நோக்கத்தை இரண்டாவது முறையாக நான் தைரியமா போனேன்.
Yes.
இன்னைக்கு யார் யாரெல்லாம் எங்க ஜனங்க வாழ்க்கையில பாடுகளும் பிரச்சனைகளும் இருக்கோ இவைகள் எல்லாவற்றிலிருந்து விலகும்படியாக, அவைகள் எல்லாவற்றிலிருந்து அவங்க மீண்டு வெளியே வரும்படியாக இரண்டாவது முறையாக இந்த நேரத்தில் அவங்க வாழ்க்கையில கிருபையை நீங்க தருவீராக என்று நாங்க ஜெபிக்கிறோம்.
Amen. Amen. Yes, Jesus. Amen. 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 அப்பா, மீண்டு வெளியே வரணும் உம்முடைய பிள்ளை திரும்ப எழும்பணும் ஆண்டவர். Yes, Father. Yes.
மகிமையை நீங்க தருவீராக என்று ஜெபிக்கிறோம்.
Mm, yes, Jesus.
சரீர வியாதிகள் வெளியே ஏறுவதாக, தீராத வியாதிகள், மருத்துவம் பார்த்தாலும் மாறாத வியாதிகள் இப்பொழுதே நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே குணம் அடைவதாக.
Amen. Shabalaka raba laba raba laba.
நரம்பு சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகள் இப்பொழுதே விலகுவதாக என்று ஜெபிக்கிறோம்.
Amen. Amen. Amen.
எலும்புகளில் இருக்க வலிகள் விலகுவதாக என்று ஜெபிக்கிறோம்.
Thank you, Father.
ரத்தம் சம்பந்தப்பட்ட வெளி வலிகள் விலகுவதாக என்று ஜெபிக்கிறோம்.
Amen.
உம்முடைய சுகமளிக்கிற வல்லமையினால ஜனங்கள் நிரப்பப்படுவார்களாக, நிரப்பப்படுவார்களாக.
அப்பா. Amen. Amen. அப்பா. Yes, Father.
மறுபடியும் வாய்ப்புகள் வருவதாக.
வருவதாக.
அவங்களோட வியாபாரங்களை, அவங்க தொழில்களை, எங்கெங்கெல்லாம் தோல்விகளை, எங்கெங்கெல்லாம் ஒரு மந்த நிலைமையை பார்த்தாங்களோ கர்த்தருடைய ஆசீர்வாதத்தின் வல்லமை அவங்க வாழ்க்கையில ஐஸ்வர்யங்களை கொண்டு வந்து ஆண்டவரே தேவன் நன்மைகளால் நிரப்பப்படுவார்களாக என்று ஜெபிக்கிறோம்.
Yes, Jesus. Amen. Raja, in the name of Jesus. Amen. கர்த்தாவே.
அந்த தரித்திரங்கள், அந்த சாபங்கள் அவங்க வாழ்க்கை விட்டு விலகுவதாக.
Hallelujah.
குடும்பத்தில் இருக்கிற மனக்கவலைகள், குடும்பத்தில் இருக்கிற உறவுகளுக்குள்ளாக இருக்கிற பிரச்சனைகள் விலகுவதாக.
Amen. Yes, விலகட்டும் இயேசுவின் நாமத்தினால்.
மறுபடியும் சமாதானத்தினாலே, மறுபடியும் சந்தோஷத்தினாலே, மறுபடியும் புரிந்து கொள்கிற ஒரு அன்பினாலே நீ நிரப்புவீராக என்று ஜெபிக்கிறோம்.
ஆமென், ஆமென், ஆமென். மறுபடியும் மறுபடியும் மறுபடியும். ஷாகாலாபா.
தேவ கரம் எங்க ஜனங்க மேலாக இறங்கி வரட்டும்.
ஆமென் அப்பா.
இயேசுவின் நாமத்தை குடும்பத்தை பிரிக்கிற அசுத்தாவிகள் விலகுவதாக, சந்தோஷத்தினால நிரப்பப்படுவார்களாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். Yes, Father. Amen, amen, amen.
பிரியமானவர்களே, நீங்கள் இழந்து போன நன்மைகள், இழந்து போன சரீர சுகம், இழந்து போன வாய்ப்புகள், இழந்து போன வியாபாரங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் இன்றைக்கு திரும்ப தருவார்.
Yes, amen.
உங்களை மறுபடியும் மகிழ பண்ணுவார். சொல்லுங்க, கெட்ட குமாரனை கெட கர்த்தர் விட மாட்டார்.
Amen. கெட்ட குமாரன கெட கர்த்தர் விட மாட்டார்,
நீங்க கெட்ட குமாரனா இருக்கலாம், ஆனா கர்த்தர் நீங்கள் கெட அவர் விட மாட்டார்.
விடவே மாட்டார்.
உங்களை நேசிக்கிறார். ஆமென்.
Yes, amen.
நாளை காலை பதினொன்றரை மணிக்கு இதில் லைவ்ல ஜாயின் பண்ணிருங்க. விடுதலை ஜெபத்துல நம்ம இணைந்து நம்ம தேவன் நம்மளுக்கு கொடுத்திருக்க விடுதலையை, கிறிஸ்துவுக்குள் நமக்கு கொடுத்திருக்க சுதந்திரத்தை, நாம ஆவிக்குரிய அதிகாரத்தை பயன்படுத்தி அதை என்ன பண்ண போறோம்?
எஸ், எடுத்துக்கொள்ள போகிறோம்.
எடுத்துக்கொள்ள போகிறோம். ஆமென். சோ நாளை காலையில பதினொன்றரை மணிக்கு இதே பி டு பி ஃபேஸ்புக் சேனல்லையும் B to B YouTube சேனல்லையும் இணைந்து கொள்ளுங்க.
ஆமென். Yes, amen, amen.
குடும்பமா இணைந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். You are blessed.
You're blessed.
Bye bye.
Bye bye.